இதுபோல் ஆனியன் சப்பாத்தி செஞ்சு பாருங்கள் நீங்களும். இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. மசாலா சப்பாத்திக்கு மாவு எடுத்துக்கணும். கொஞ்சம் சால்ட்டு போட்டுக்கலாம். சால்ட்டு போட்டு தண்ணி ஊற்றி பிசறிக்கலாம். மாவு நல்லா பிசைஞ்சிட்டோம். இது ஒரு 15 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இதுக்கு தேவையான மசாலா நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். கேஸ் பற்ற வச்சுக்கலாம். கடாய் சூடு ஏறட்டும். கடாய் சூடு ஏறிச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லா கடைஞ்சி இப்போ நம்ம வெங்காயம் போட்டுக்கலாம். நல்லா பெரிய சைஸு 3 வெங்காயம் கட் பண்ணி போட்டுனுக்கிறேன். கொஞ்சம் பச்சை மிளகாய் ஒரு 3 மிளகாய் கட் பண்ணி எடுத்துங்க. இப்போ தக்காளி ஒன்று கட் பண்ணி வச்சுக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சால்ட்டு, மஞ்சள் பொடி, தனி மிளகாய் பொடி, இதை மூணுத்தையும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கலாம். இதையும் பாதி எலுமிச்சை பழத்தை எடுத்து லைட்டாக பிழிஞ்சிக்கலாம், போதும். இப்போ நல்லா தொழைக்கலாம். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. நம்ம கேஸை ஆஃப் பண்ணிக்கலாம். மாவு தேய்ச்சிக்கலாம். இப்போது சட்டி நல்லா சூடு ஏறிடுச்சு. திருப்பி போட்டு எண்ணெய் லைட்டாக சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு 4-5 முறை திருப்பி போடுங்க. ஆனியன் சப்பாத்தி ரெடி. ஆனியன் சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சுங்க. இது பாருங்கள் எவ்வளோ மெதுவாக வருது நம்ம வச்ச மசாலா.
இது போல் நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், திரும்ப திரும்ப செய்வீங்க. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாங்க.